குதிரைமுடி பாம்பு என்பது உண்மையிலேயே பாம்பா அல்லது ஒட்டுண்ணியா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குதிரைமுடி பாம்பு என்பது பாம்பு அல்ல. அதாவது பார்த்திங்கன்னா நெமட்டோமார்பா என்ற தொகுதியில் உள்ள ஒரு வகை ஒட்டுண்ணி புழுவாக தான் இருக்கிறது. தண்ணீரில் வந்து விடப்பட்ட குதிரை முடிகளில் இருந்து இது உயிர் பெற்றது என்ற பழைய நம்பிக்கையின் காரணமாக இது குதிரை முடி புழு என்று அழைக்கப்படுகிறது. இவை பார்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குதிரை முடி போல வந்து மெல்லிதாக வந்து நீளமாகவும் இருக்கும். இதில் வயது வந்த உயிரினங்கள் சுதந்திரமாக வந்து வாழ்கிறது. ஆனால் இவற்றின் வந்து லார்வாக்கள் பூச்சிகள், வெட்டுக்கிளிகள், மற்றது வண்டுகள், கரப்பான் பூச்சிகள், மற்றது கிரிக்கெட்டுகள் போன்ற பிற உயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுண்ணித்தனமாக வந்து வாழ்கிறதா. இவை நீளமாகவும் மெலிதாகவும் பார்த்திங்கன்னா மெல்லியதாகவும் நூற்று புழுவை போலவே காணப்படும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் நீளம் வரை இவை வளரக்கூடும். முதிர்ந்த புழுக்கள் நீர்ப்பாசன தொட்டிகள், குட்டைகள், ஓடைகள் மற்றது நீச்சல் குளங்கள் போன்ற ஈரப்பதமான பகுதிகளில் காணப்படுகிறது. ஒரு மீட்டர் லார்வாவை போல வந்து ஒரு நன்னீர் புழு குதிரை முடி புழுவின் முட்டைகளை வந்து உண்ணும் போது வாழ்க்கை சுழற்சி தொடங்குகிறது. இவை பூச்சிகளில் ஒட்டுண்ணிகளாக வாழ்கிறது. பெரிய புழுக்கள் நீர்நிலைகளை வந்து சுதந்திரமாக வாழ்கிறது. வெட்டுக்கிளிகள் மற்றது கிரிக்கெட்டுகள் போன்ற பூச்சிகளில் வந்து உடலில் வந்து முட்டைகளாக சென்ற இந்த ஒட்டுண்ணிகள் உள்ளே வந்து நன்கு வளர்ந்து அவை ஒட்டுண்ணிகளாக வாழும் போதுதான் அந்த பூச்சிகளின் நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்தி தண்ணீருக்கு செல்ல வைக்கும். தண்ணீருக்கு சென்றதும் வந்து அந்த பூச்சிகளின் உடல்ல இருந்து வெளிவந்த அந்த முட்டையிட்டு தங்கள் இனத்தை வந்து பெருக்கிக் கொள்ளுதாம். பெண் புழுக்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீரில் முட்டையிடும். முட்டையில இருந்து வெளிவரக்கூடிய இளம் உயிரிகள் வெட்டுக்கிளிகள், கிரிக்கெட்டுகள் மற்றது வந்து பார்த்திங்கன்னா கரப்பான் பூச்சிகள், வண்டுகள் போன்ற பூச்சிகளால் உட்கொள்ளப்படும் போதுதான் அவற்றின் உடலுக்குள்ளே சென்று ஒட்டுண்ணியாக வளரும். முழுமையாக வளர்ந்த பிறகு வந்து அந்த பூச்சியை வந்து நீர்நிலையை நோக்கி செல்லுமாறு அவற்றின் நடத்தையை மாற்றி அமைத்து பூச்சியின் உடலில் இருந்து வெளியேறி நீரில் வாழ தொடங்கும். இந்த புழுக்களால் மனிதர்களுக்கோ வீட்டு விலங்குகளுக்கோ அல்லது தாவரங்களுக்கோ எந்த தீங்கும் விளைவதில்லை. இந்த புழுக்கள் பூச்சிகளின் வந்து எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இவற்றை கண்டு அஞ்ச தேவையில்லை. இவை வந்து சுற்றுச்சூழலுக்கு நன்மை செய்யும் உயிரினங்களில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்ற மறு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.